என்னமாச்சு என்னமாச்சு என்னம்மா கீழே வேணாம் சொல்லி என்னண்ணே உங்களுக்கு தெரியாதுல்ல அண்ணே?
கீழே ஆகாது. கீழே 60 ரூபாய்க்கு கீழே தர மாட்டாங்க. இப்படி கேட்டீங்கன்னா மாடு இல்லை.
இல்ல என்னண்ணே உங்களுக்கு தெரியாது இல்ல?
இல்ல மாடு நல்ல மாடு, வேலை மாடு கொண்டு வாங்க.
குறைச்சி கேட்குறோம்னு சொல்லு, தவறா கேட்கணும்னு சொல்லு.
கையை போட்ட வர பிடிக்கிறாங்க.
ஆமா அதெல்லாம் நான் எடுத்து போறேன் விடுங்க. ஏய் என்னடா சிவக்கு வாடா வாடா, என்ன வச்சுக்கலாம், அதெல்லாம் எடுக்கட்டும்.
கையை வேற போட்டு கூட கவுத்து விட்டு இது வேற.
என்ன நம்மள என்ன பண்ண போறாங்க சொல்றேன், எப்படி வச்சுக்கலாம்? அப்பா கீழே ஆகாதப்பா. ஆமா என்ன பேசிட்டு வாடே.
ஆமா இல்ல கீழே அதை கிடையாது. வாயிலே சொல்லுதான் வச்சுக்கலாம். தமிழ் வெளியே சொல்லு.
ஏன் பேசி எடுத்து என்ன இருக்கு? வாழை ஏன்னா பயங்கர தரகிற ஓடுமா ரெண்டு அப்புறம் என்ன வச்சுருக்க?
தரவில்ல தரவுல தரவில்ல தரவாரி ஆகிற உண்டானே தானே.
அண்ணே ஒண்ணுல கீழே ஆகணும் வேணாம்ண்ணே, விற்கிற கிடக்க வேணாம்.
உண்மையில முதல்ல முதல்ல இல்ல விக்கல கிடைக்கல.
அண்ணே விற்கிற கிடக்க வேணாம்ண்ணே, சொல்லி கேளு.
கெடுக்காட்டி எங்க போகுது?
ஆமா டேய் வாடா தம்பி, ஒன்றும் இல்லை, இதுல இதை மட்டும் கழிச்சு விடு.
ஆஹா இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
வேணாம் விடு விடு விடு.
இல்ல இல்ல இருட்டு இருட்டு.
ஏய் பணையம் கேட்டாச்சுல மேல விடுறா விடு.
ஆஹா இல்லண்ணா இல்லண்ணா என்னண்ணா முதல்ல இல்ல
நானே அண்ணே நான் நியாயமா கேட்க. அண்ணா 500 டீ குடினே போனேன். என்ன காசை காசை கொடுக்குற? ஆமா காசை கொடுத்தா என்ன அர்த்தத்துல விடு.
ஆகாது.
அண்ணே நியாயமா கேட்குறேன், ஒரே விதத்துல இருந்தா அப்படி இருக்கேன்.
வேற இருக்கலாம். 60 ரூபாய்க்கு மேல சொன்னேன். இல்ல மாடு இருக்குல்ல, மாடு சோடு 1.30 கொண்டா மாடு வாங்க முடியாது.
என்னண்ணே கைத்த ஒண்ணு கைத்த ஒண்ணு ஏய் விட்றா, உனக்கு பிடிச்சிக்கிட்டே இருவேன்.
நீ மாடு நயமான மாடு கயத்தோட கொண்டா விலை சொல்லிட்டு கொண்டா. ஆமா
போடுவாடா, போய் ஓடி போடுவாடா. ஆமா இந்த காசு நாங்களும் அண்ணே எங்களும் 3000 4000 செலவு இருக்குண்ணே.
சொல்லு நல்லா கொடுக்கல கொடுக்கல.
பணம் எனக்கு சொல்லியாச்சு, நல்லா கேட்குறேன்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
அதெல்லாம் அப்படிலாம் நினைக்காத.
அப்படியே அதுக்கு அர்த்தம் போட மாட்டேன்.
ஏய் 3000 செலவு இருக்குண்ணே அண்ணே.
எத்தனை மாடு பொறுமையா ஒட்டி கேட்டாங்க ரெண்டு.
கேட்டாங்க மாடு.
ஐயா ஒத்தனை முடிச்சியா?
கொடுக்கல கொடுக்கல கேட்டு
அம்மா
மாடு 20 ரூபாய்க்கு கேட்டு கொடுக்க மாட்டேன்ட்டா.
இந்தப்பா வளச்சா விடுங்கப்பா, விடு போட்டேன்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
அப்படியே
அவளை முறி கொண்டு வரே கொண்டு வரே. இல்ல அப்படி இல்ல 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 முதல்ல இல்ல விக்கல விக்கல விக்கல.
விடு போட்டேன். உடனே போட்டேன். விற்கிற கிடக்காத, வெட்டி கொடுக்காத, பொழைச்சிட்டு போறேன் பிள்ளை, பொழைச்சிட்டு போறேன். விடு விடு விடுப்பா, வாங்கி வாங்கிட்டு வரேன் விடு.
அதுக்காக தான் சொல்லி வேலை மாலை வளர்த்து நல்லா போக கொண்டு இல்ல இல்ல அப்படி இல்ல அப்படி இல்ல.
உடனே போட்டேன்.
வலு முறி கொண்டு போ.
உடனே உடனே நான் சொல்றேன், கைத்த உடனே உடனே என்ன அண்ணே இப்படி கைத்த விட்டு சாமி கொடுக்கணும் நான் சொல்றேன்.
சொல்ல சொன்ன கேளு. இல்ல இல்ல அப்படி இல்ல. ரொம்ப வித்தியாசமா இருக்குது. சாமி கூட சொல்லிட்டு ரொம்ப வித்தியாசமா இருக்குது.
விடு
அப்புறம் புடிச்சு புடிச்சு இப்படி நல்லா இருக்குமா?
அப்புறம்
ஒரு வயல்
கொண்டு போய் அப்புறம் போறீங்க.
என்ன இது காங்கேயங்கால பல்லு எதுன்னா
காங்கேயம் காளை தாங்க. இதெல்லாம் எருதுங்க, பல்ல ஆயிடுச்சுங்க. பல்லாயி 3 வருஷம் 4 வருஷம் மாடு இதெல்லாம்.
கேரளாக்கு
என்னங்க? இல்லை இல்லை, வளர்ப்புக்காரங்க தான் வாங்குறாங்க.
வளர்ப்பு விவசாயத்துக்கு தான் கொண்டு போகிறாங்க.
ஆ, வளர்ப்புக்காரங்க விவசாயத்துக்கு தான் வாங்குறாங்க.
எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
இது அவரு மாடு, அண்ணனுக்கு கிடக்கு தெரியும்.
எவ்வளோ கேட்டாங்கண்ணா?
எதுங்க 55 ரூபாய் கேக்குறாங்க.
ஜோடி
55,000த்துக்கு.
ஒன்று. நீங்கள் எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
நாங்க 60,000 சொல்றோம். 60,000.
5 ரூபா நிற்கி.
ஆமா
எட்டே நெட்டியே முடிங்க.
முடிக்கலாம் முடிக்கலாம். வந்தா தானே முடிக்கலாம்.
ஆ அண்ணா அது எவ்வளோக்கு முடிச்சியா?
அது வந்து ஒரு 70,000 சொன்னாருண்ணா.
ஆ
கடைசியில் வந்து 56,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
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 விவசாயத்துக்கு.
விவசாயத்துக்கு தான்.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க?
பாலமடு போகுது.
ஏற்கனவே வேறு மாடு வச்சிருக்கீங்களா?
மாடு அங்கே ஒரு மாடு இருக்குது.
இருக்கு.
அதுக்கு இந்த மாடை ஒன்று சேர்க்குறோம்.
சரி, ஜோடி கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்கும்.
ஆ
நான் 5000 செலவழிச்சு தான் கொண்டு போனோம்.
ஆ மாடு பிடிச்சிருக்கு, அதான் விடலை.
5000 செலவழிச்சு தான் கொண்டு போனோம். பிடிச்சிருக்கு. அதை விடலை. நாங்கள் முதல் கேட்டு 55 கேட்டு வந்துட்டோம்.
ஆ
திருப்பி வேற ஆள் கேட்குற மாதிரி இருக்கும். திருப்பி 1000 கூட கொடுத்து நம்ம வாங்கியாச்சு.
சரி.
நான் பார்த்துட்டேன். கத்தி ஓட்டி பார்க்க சொல்லு.
அண்ணா இது எவ்வளோவா?
இல்லை, இது 1.10ண்ணே.
1,10,000.
1,10,000. ஆ பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
ஆ விவசாயத்துக்கு நல்ல விவசாயம் தான் போகுது.
விவசாயத்துக்கு. ஆ ஆ
பூரா பயில் ஓட்ட இப்படி கரம்பை ஓட்டுறதுக்கு தான் போகுது.
ஆ ஆ ஆ ஆ எவ்வளோ?
எல்லாத்தையும் அடிச்சு விடு, பூரா அடிச்சு விடு. கரம்பை தான் ஓட்டும்.
ஆ
பயில் ஓட்ட, பரம்பு ஓட்ட, நாற்று நடக்கு, தண்ணி கட்ட.
ஆ எவ்வளோ ஃபைனல் எவ்வளோ முடியும்ண்ணா?
ஃபைனல் 1.20 சொல்லுவோம்.
ஆ
ஆ உங்களுக்கு எப்படி ஆகும்?
இல்ல இல்ல,
ஏ அவர் சொல்கிறது தெரியும். ஆ சரி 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 சரி.
இப்போ நீங்கள் வாங்கியிருக்கீங்களா?
ஆ நாங்கள் வாங்கியிருக்கிறோம், வாங்கியிருக்கிறோம்.
வாங்கியிருக்கியா? 1.10க்கு.
ஆ 1.10க்கு. ஆ வாங்கிட்டோம்.
ஆ சரி சரி.
நாங்கள் கணக்கான ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறோம்.
ரேட்டு கூடவா குறைவாண்ணா? ஆ ஆ ஆ பிடிச்சிருக்கு.
ஆ முன்ன பண்ண இல்லை, அனுசரித்து வாங்கிட்டோம். 1.10க்கு வாங்கிட்டோம் நாங்கள். பிடிச்சிருக்குது.
ஆ அதனால் வாங்கிட்டு போறியா?
ம் வாங்கிட்டோம் நாங்கள்.
எந்த ஊருக்கு கொண்டு போறியா?
நாங்களே இது குஜிலியம்பாறை போகுது. ஆ
ஆ சரி. மாடு நல்லா உயரம் இருக்குது.
ஆ நல்லா உயரம் பெருவிட்டு பொம்பளை பிள்ளையெல்லாம் பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ வீட்டு பழகுனது, அதனால வாங்கிட்டு போறியா?
ஆ நல்லா வாங்கியிருக்கேன். ஓடுறது வீட்டுக்கு பழக்கிறதுக்கு, அதனால தான் வாங்கியிருக்கேன் நாங்கள்.
ஆ இதான் நான் வேறு வச்சிருக்கீங்களா?
வேறு இருக்குது, இன்னும் 2 இருக்குது, வாங்கியிருக்கு.
ஆ
இருக்கவே 2 வாங்கிட்டு போவோம்.
ஆ போனாலும் அடிச்சுட்டு அப்புறம் கொடுத்துருவீங்களா?
ஆ 6 மாதம் ஓட்டிட்டு போய் விற்றுருவோம்.
ஆ இதே ரேட்டுக்கு போகுமா?
கூட போகும், குறைஞ்சும் போகும், அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ அதை பற்றிலாம் பார்க்குறே கிடையாது.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
நம்ம சாப்பாடு வைக்கிற பொறுத்து.
ஆ அது பொறுத்தா இருக்கும்.
ஆ ஆ சரி.
அதே தான், அதே தான்.
போட்டோலாம் எடுக்க வேணாம். அந்த மச்சானை கொஞ்சம் பேட்டி எடுக்கலாம்னு பார்த்து.
அண்ணா விலை எப்படி இருக்குண்ணா?
ஆ, கூட இருக்கா குறைய இருக்கா?
கூட தான் இருக்கு.
கூட தான் இருக்கா? மாடு வரத்து எப்படி இருக்குது?
மாடு வந்து நிறையா இருக்கு.
நிறைய இருக்குது. அப்போ விலை குறையணுங்களாண்ணா?
குறையல இல்லை, மக்கள் கூடனால மாடு விலை கூடிய
குறையலையா? ம். மாடு வரத்து நிறைய இருந்தால் குறையணுங்களா? குறையலை.
ஆள் கூட்டம்
ஆ, வியாபாரம் எப்படி இருக்குண்ணா?
வியாபாரம் சுமாராக இருக்கு.
வியாபாரம் வியாபாரிகளுக்கு கேட்டாதான் தெரியும், அவருக்கு மச்சானுக்கு என்ன தெரியும்.
ஆ
அவர் வாங்க வந்தவர்.
அவர் வாங்க வந்திருக்காரு ரெண்டு கண்ணு மாடு, விலை கூட சொல்லவும் பார்த்துக்கிட்டே நிற்கிறார்.
ஆ ஆ, ஒரு முடிவுக்கு வரல.
ஆமாம், முடிவுக்கு வரல.
ஆ
1 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க, ஒரு 50 60னா வாங்குவோம்னு நிற்கிறாரு.
சரி.
பறக்கணுமா? வண்டியில் உட்காந்து கொஞ்சம் பறக்க வைக்கட்டுமா?
கொஞ்சம் கொம்பு தான் கூட இருக்கு.
நான் ஒரு நாள் வண்டியில் உட்காந்து உட்காந்து பிடிக்க முடியுமா சொல்லி வேணாம். நான் உட்காந்து என்னங்கய்யா?
ரெண்டையும் ஒரு 73 ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
73,000. பல்லு
6 பல்லும் கடமலை.
6 பல்லு. திருநெல்வேலிலேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், அங்கே திருநெல்வேலிருந்து கொண்டு வந்துருக்கோம் விற்கிறதுக்கு.
ஆ
அங்கே யாரும் ஆளை காணும்.
ஆ. செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 88 49 31 45.
சூப்பர்ண்ணா.
ம்.
காங்கேயங்காலை பல்லு எத்தனைண்ணா?
ஆமாம், 2 நாள் 2 நாளும்.
ஆ, 2 4. இது வண்டி மாடா? வண்டி மாடா?
வண்டி மாடு தாங்க.
எவ்வளோண்ணா ஜோடி சொல்கிறியா?
அவர் சொல்கிறாரு.
சும்மா நீங்க பாட்டு ஒரு விலை சொல்லுங்க. நீங்க
விலை எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.15 சொல்கிறோம்னே.
1,15,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
1.10 கொடுப்போம்.
1.10. 1,10,000. நீங்கள் வியாபாரியா?
இல்லை சம்சாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மருதங்குடிலேருந்து.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
அறந்தாங்கி பக்கம். அறந்தாங்கி பக்கம்.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்கள்.
97 86 59 35 43.
இதை மாதிரி காளை மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நாங்கள் வியாபாரி இல்லை, நாங்கள் சம்சாரி.
சம்சாரியாச்சா வியாபாரியா இருந்தா.
சம்சம். ஆ.
அண்ணா, இந்த காங்கையும் காலை வண்டி மாடா?
இல்லை, உழவு தானே.
உழவுக்குள்ள. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு போட்டுருக்கு, இன்னும் பல்லு போடல.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
சோடி 65 ரூபா சொல்லுது.
65,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
60 ரூபா இருந்தா.
60,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, நம்ம சம்சாரி தான், விவசாயி தான்.
வீட்டிலேருந்து கொண்டு. எந்த ஊருண்ணா?
நம்ம நத்தம்.
நத்தம். செல் நம்பர் சொல்லுங்கள்.
96 26 57 91 39.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
ஐயா, எவ்வளோக்கு முடிச்சியா?
90 ரூபா.
90,000. பல்லு?
அபார் பல்லு.
நவால் பல்லு.
அபார் பல்லு.
ஆ, விவசாயத்துக்கா?
விவசாயத்தேன்.
ஆ, எந்த ஊர் கொண்டு போகிறீங்கண்ணா?
இது அறந்தாங்கி போகுது.
ஆ, அறந்தாங்கி.
ம். அதெல்லாம் வேறு எந்த கோளாறுல பொம்பளையாலாம் பிடிக்கலாம்.
அறந்தாங்கி.
வீடியோ எடுங்க.
அது ரெண்டு வண்டி ஒரு எரு தழை கொண்டு வீட்டுக்கு கொல்லைக்கு போகும் வரும். ஏருக்கு கேரண்டி உழவுக்கு. இதை வாங்கி 1.10 சொன்னேன் சார்.
விலை என்ன சொன்னீங்க?
என்ன விலை கொடுத்தது?
அண்ணா, இது காங்கேயம் எத்தனை பல்லு காளைண்ணா?
2 பல்லு 4 பல்லு.
2 பல்லு 4. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
1.10 சொல்கிறோம்.
1,10,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு 1.5 1 ரூபா இருந்தால் கொடுப்பேன் சார்.
ஆ, கொடுத்துரு. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அரியலூர்.
அது அரியலூர் மாவட்டம்.
அரியலூர். நீங்கள் வியாபாரியா?
விவசாயி விவசாயி
இல்லை, விவசாயி தான், விவசாயி.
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 உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
89 40 87 92 33.
ம். இந்த மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கி.
விட்டாதானே வாங்க.
அண்ணா, இது காங்கேயம் காளையா?
ஆமாண்ணே, காங்கேயத்துக்கு.
எத்தனை பல்லுண்ணா?
இது பல்லு சேர்ந்து ஒரு 2 வருஷம் இருக்கும்ண்ணா.
வண்டி மாடு.
ம், வண்டி மாடு மண் ஓட்டுற மாடு.
ஜோடி எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 1.50 சொல்ல வச்சுக்கண்ணா.
1,50,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு நான் 45 ரூபா இருந்தால் கொடுப்போம்ண்ணா.
1.45. 1,45,000. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கரூர்.
ஆ, கரு.
கரூர். கரூர்ண்ணா.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 55 49 50 46.
இந்த மாதிரி காலை வேணால் வாங்கிடலாம் அவங்க.
ஆ, வாங்கிக்கலாம்.
ரேஸ் போடணும்னு சொல்லு, குதிரை ரேஸ் போடணும்னு சொல்லு.
அவங்கடா சுரேஷ், அவனை அவங்க மாதிரி மனுஷன் பார்க்க முடியாது. வேற விட்டு கூட பார்க்க விட்டு நீ பாரு, நீ அவனை பாரு, எங்க இருக்கான் பாரு. ஏய், நம்ம நல்லா கட்டமியா 47,000 கட்ட 57.
என்னத்த பண்றது நாங்க?
என்னண்ணா?
பேசுங்க, நடந்ததை பேசுங்க.
ஆ அண்ணா, இது வண்டி.
வர சொல்றீங்க, வீடியோல போடுறீங்க.
ஆ,
இது மாடு தான் விற்க முடியுது.
இது வண்டி மாடாண்ணா?
எந்த மாட்டு கேட்குறா சொல்லு என்கிட்ட.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
வண்டி மாடு தான் 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. காங்கேயம் காளை.
காங்கேயங்கால.
ஜோடி எவ்வளோண்ணா?
1.10 சொல்லுது.
1,10,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
90,000னா கொடுப்பான். 90,000னா கொடுப்பான்.
90,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
முசிறி.
முசிறி. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தாங்க.
ஆ, செல் நம்பர் சொல்லுங்க.
96 77 96 41 51.
இந்த மாதிரி காளை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
எப்படிப்பா பலமா பச்சை புல்லு வாங்க.
பல்லு போடலையா?
இவர் போடுற அங்கே போய் நெடுக மானம் கெடுக்கிறாங்க நம்மளை. அண்டக்குள்ள பார்க்குற மாதிரி அவர் அந்த நேரம் கரெக்டாக வந்து நிற்கிறாரு.
ஆ
விலையா?
ஆ, 1 லட்சம்.
அவர் 1 லட்சம் சொல்கிறாரு.
பல்லு?
பல்லு கடமளப்பு புதுவாக மாடு தான்.
அண்ணா இது காங்கேயம் வண்டி மாடு. ஒரு காலை தான் வச்சுருக்கீங்களா?
ஒரு காலம் தான் இருக்கு.
எவ்வளோண்ணா ஒரு காலை?
70,000. 70
70,000. பல்லு?
சேர்ந்த பல்லு.
பல்லு சேர்ந்து. நீங்கள் வியாபாரியா?
வீட்டு புளியானா.
எந்த ஊர்?
கரம்பக்குடி.
ஆ.